நாங்கள் கடைசியாக லாங் வீடியோ போட்டு செவன் மந்த் ஆச்சுங்க.
நாங்க ஏன் இத்தனை நாளா லாங் வீடியோ போடலைன்னா,
இந்த மாதிரி தம்பி நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எந்த வண்டியுமே இல்லை, நல்லா தான் ஓட்டிட்டு வரான். அந்த அன்னைக்கு கரெக்டாக மூணு மணிக்கு புது நம்பர்லேருந்து கால் வருது. யாருன்னு சொல்லி பேசும்போது நாங்கள் சேலம் அம்மாப்பேட்டை போலீஸ்லேருந்து பேசுகிறோம்ப்பா.
ஹலோ மக்களே,
ஹலோ மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோவில் சந்திக்கிறோம். நாங்கள் கடைசியாக லாங் வீடியோ போட்டு செவன் மந்த் ஆச்சுங்க. எல்லாருமே கமெண்ட்ல ஏன் லாங் வீடியோ போட்டதில்ல, பிராங்க் வீடியோ போட்டதில்ல, லாங் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
நாங்க ஏன் இத்தனை நாளா லாங் வீடியோ போடலைன்னா, ஏத்துக்க முடியாத ஒரு இழப்பு, பிரச்சனை, கஷ்டம், வலின்னு நிறைய இருக்குங்க. இந்த வீடியோல அதை பத்தி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போன வருஷம் ஜூலை மந்த் எங்களோட Bike ஈரோட்டில் தொலைஞ்சு போயிடுச்சுங்க. அந்த அன்னைக்கு ஈரோடு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அவங்களும் ஒரு பக்கம் பைக்கை தேடிட்டு இருந்தாங்க, நாங்களும் ஒரு பக்கம் Bike தேடிட்டு இருந்தோம். அப்படியே அலைஞ்சு திரிஞ்சதுல மூணு மாதம் ஓடிடுச்சு. போலீஸுக்கும் எந்த தகவலும் கிடைக்கல, எங்களுக்கும் எந்த குழுவும் கிடைக்கல. கடைசியில் எங்களுக்கு Bike திருப்பியே கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் தோண ஆரம்பிச்சிருச்சு. எனக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆக்சிடென்ட் ஆகி ரைட் சைட் கால் ஃபுல்லாக பிளேட் இருக்குங்க. ஏதாவது வேலைக்கு போகணுன்னாலும் சரி, இல்லை வெளியே போகணுன்னாலும் சரி, முக்கியமாக எங்களுக்கு Bike தேவைப்பட்டிருந்தது. கரெக்டாக அந்த தீபாவளி ஆஃபர் விட்டுருந்தாங்க டிவிஎஸ் ஷோரூம்லேருந்து R T R one sixty Apache bike. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை எடுத்திருந்தோம். எடுத்து ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு ஃபோன் கால் வந்துச்சு கோபி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. உங்களோட பைக்கா ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆமாங்க, எங்களோட Bike தான், இந்த மாதிரி திருட்டு போச்சு, ஒரு மூணு மாதம் மேலேயே ஆச்சுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி ஓகே, உங்கள் Bike இங்கே தான் நிற்கிது, உங்கள் பைக்கில் போய் ஃபோட்டோ ஸ்டூடியோ கடையை உடச்சி எல்லாமே திருடி இருக்காங்க, Bike மேலே கேஸ் இருக்குது, நீங்கள் நேரில் வாங்க பேசிக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. நாங்களும் நேராக கிளம்பி போனோம்.
அங்க போய் பார்த்தா பெரிய ஷாக்குங்க. இப்ப நம்ம பைக்கை ரெக்கவர் பண்ணோம்னா ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டின்னு கோர்ட்ல அப்பீல் பண்ணி ஒரு வக்கீலை வச்சு மூணு நாலு வாய்தாவை அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் தான் ரெக்கவர் பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டாங்க. திரும்பவும் அலைஞ்சு திரிஞ்சு பைக்கையும் ரெக்கவர் பண்ணிட்டோம். ஆனா அந்த மூணு நாலு மாசமாவே நாங்க பைக்காக அலைஞ்சதுல எங்க பினான்சியல் ஸ்டேட்டஸ் ரொம்பவே டவுன் ஆயிடுச்சுங்க. இப்ப தொலைஞ்சு போன நம்ம பைக்கும் கிடைச்சிருச்சு. புது பைக்குக்கும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மூணு வருஷம் லோன் கட்டணும். இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல ரெண்டு பைக்கு இவ்வளவு பெரிய கடன் தேவையான்னு தோணுச்சு. ஒருவேளை ரெண்டு பைக்கை வச்சுக்கிட்டாலும் திடீர்னு லோன் கட்ட முடியாம போயிட்டா என்ன பண்றதுலாம் தோண ஆரம்பிச்சிருச்சு. சரி அப்பாச்சி ஷோரூமுக்கே கால் பண்ணி கேட்போம், வண்டியை ரிட்டர்ன் எடுத்துக்கிறீங்களான்னு போன் அடிச்சு கேட்டோம். ஆனா அவங்க ஆர்டிஓ ஆபீஸ்ல உங்க நேம்ல Bike ரிஜிஸ்டர் ஆயிருச்சு, இப்ப நாங்க பைக்கை எடுத்துக்கிட்டாலும் செகண்ட் ஓனருக்கு சேல் பண்ற மாதிரி தான் இருக்கும், எங்களுக்கு வண்டிக்கான அமௌண்ட் எங்களுக்கு கிடைக்காது, நீங்களே டியூவை கண்டினியூ பண்ணுங்க, எங்களால திரும்ப எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க.
மூணு வருஷம் எப்படி லோன் கட்டுறதுன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் வந்தான். தெரிஞ்ச பையன் சொல்றதை விட தம்பி மாதிரி சின்ன பையன்ல இருந்து க்ளோஸ் தான் அவன். அவனும் Bike வாங்கணும்னு சொல்லிட்டு ஷோரூம் போலான்னு கூப்பிட்டுருந்தான். ஷோரூம் போனோம். நாங்க வாங்கினது வந்து ஆயிரம் ரூபாய் ஆஃபர்ல வாங்கியிருந்தோம். அவனுக்கு மூவாயிரம் ரூபாய் ஆஃபர்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவனுக்கு சிவில் ஸ்கோர் கம்மியா இருந்தனால பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கொண்டு வாங்க, அப்பதான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி திருப்பி தாட்டிட்டாங்க. அவன் என்னை பார்த்து கேட்டான், ஆனா நீங்களும் Bike திருப்பி கொடுக்குறேன்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு கொடுத்துருங்க, நான் கரெக்டா கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான்.
சரிடா சரி வா வீட்டில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க அம்மாவும் ஆமாப்பா Bike வாங்கணும்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கான், எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது, நீ கரெக்டாக கூட அவன் கரெக்டாக போய் வேலைக்கு போய் கரெக்டாக கட்டிடுவான், நான் அதுக்கு கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அவனுக்கு கொடுத்துடலாம், சரி ஒரு மாதம் நீ டியூ கட்டு, அதுக்கப்புறமா அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம்.
அதுக்கப்புறம் நாங்களும் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இருந்தோம். நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா எப்படியும் ஒரு மூணு நாலு லோனாச்சும் கட்டியிருக்கணும், அப்பதான் இன்னொருத்தங்க பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. அவனும் கரெக்டா தான் மூணு லோன் பக்கம் கரெக்டா கட்டியிருந்தான்.
இந்த வருஷம் பிப்ரவரி அஞ்சாம் தேதி அவன் நாலாவது டியூ மிஸ் பண்ணிட்டாங்க. ஃபைனான்ஸ்காரங்களும் கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க கிட்ட அப்படி இப்படின்னு பேசி ஒரு பத்து நாள் டைம் வாங்கி கொடுத்துட்டோம். கரெக்டாக பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அவங்க தாய் மாமா பையனுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருந்திருக்காங்க சேலத்தில். அதனால அம்மாவும் தம்பியும் அங்கே கிளம்பி போயிட்டாங்க. பதினாறாம் தேதி காலையிலேயே கால் பண்ணியிருந்தான், நிச்சயதார்த்தம் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுன்னா ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கா சொல்லியிருந்தான். அடுத்த நாள் பதினேழாம் தேதி டியூ கட்டிடலாங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக பிப்ரவரி பதினாறாம் தேதி அவன் கிளம்புறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த அன்னைக்கு கரெக்டாக மூணு மணிக்கு புது நம்பர்லேருந்து கால் வருது. யாருன்னு சொல்லி பேசும்போது நாங்கள் சேலம் அம்மாப்பேட்டை போலீஸ்லேருந்து பேசுகிறோம்ப்பா, ஆர்டிஆர் அப்பாச்சி Bike உங்களுதான்னு கேட்குறாங்க. நம்பர் பிளேட் செக் பண்ணதில் உங்கள் நம்பர் தான் வந்துச்சுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க சார் என்னாச்சு அப்படின்னு கேட்டபோது இங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா, ஓட்டுனது யாருன்னு கேட்குறாங்க. தம்பி தான் சார் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிருங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் இங்கே புதுக்கோட்டை பக்கத்தில் அறந்தாங்கில இருக்குங்க சார், ஒரு விசேஷத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோம். ஓ அப்படியா, சரி ஓகேப்பா அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருந்தாங்க. என்னாச்சுங்க சார் அப்படின்னு கேட்டபோது ஒன்று எந்த வண்டி வாகனம் மேலாம் எந்த பெரிய ஆக்சிடென்ட் எதுவும் ஆகலப்பா, அவரே வந்து டிவைடர் கம்பியில கொண்டு வந்து, அதாவது பேரிகேட்ல கொண்டு வந்து விட்டுட்டாரு, சின்ன சரிச்ச காயம் தான். நாங்கள் அங்கே போகும்போதே அங்கே இருக்கிற பொதுமக்கள்லாம் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு தாட்டிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேங்க சார் நான் கால் பண்ணி சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு பத்து இருபது தடவை கூப்பிட்டுருப்பேன், அவங்க எடுக்கவே இல்லை. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்க மாமா நம்பர் இருந்தது, அவருக்கு கால் பண்ணியிருந்தோம். அவரு எடுத்தார். அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, சேலம் போயிருக்கானா அப்படின்னு கேட்டால் ஆமா என்னங்க ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகேப்பா நான் என்னன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு வச்சிருந்தாருங்க. அவரே ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கால் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி தம்பி நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு செகண்டு என்ன நம்ம என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. சின்ன அடின்னு தான் அவர் சொன்னாரு. என்னன்னு சொல்லி தாங்கிக்கவே முடியல, ரொம்ப மன உளைச்சல், ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. அதுக்கப்புறமா போலீஸ்க்கு அவருக்கு கால் பண்ண, சின்ன அடின்னு தான் சொன்னீங்க, அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இறந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சரி இருங்க விசாரிச்சுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இருங்க கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு வச்சாருங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் மணி நேரம் கழிச்சு அவரே கால் பண்ணாரு. ஆமாப்பா இறந்துட்டாப்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, மைண்ட்ல ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அழுக ஆரம்பிச்சிட்டேன். என்னடா அப்படி இப்படிங்கிற மாதிரி மைண்ட்ல ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அதுவும் இல்லாம ஒரு வாரம் கழிச்சு அவனோட ஆக்சிடென்ட் வீடியோ வந்துச்சு. பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எந்த வண்டியுமே இல்லை, நல்லா தான் ஓட்டிட்டு வரான். அவனே கொண்டு வந்து டிவைடர் கம்பியில விட்டு தலை வந்து தரையில அடிபட்டு காதுல மூக்குலலாம் ரத்தம் வந்து ஸ்பாட் அவுட் ஆயிட்டாப்ல. நான் அந்த ஆக்சிடென்ட் வீடியோவோட கிளிப் உங்களுக்கு நான் இன்வால்வ் பண்றேன், நீங்க பாருங்க.
இந்த இழப்பை எங்களாலேயே தாங்கிக்க முடியல. அவங்க அம்மாவை நினைச்சு பாருங்க. அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்ல, அவர் இறந்து இருபது வருஷம் ஆச்சு. இவனும் வீட்டுக்கு ஒரே பையன்தான். இப்ப இவனும் இறந்துட்டான். இதை கேட்டு அவங்களால தாங்கிக்கவே முடியாம ஒரு கையும் காலும் செயலிழந்து போயிடுச்சு, ஸ்ட்ரோக் வந்துருச்சு. இந்த ஒரு பெரிய இழப்புல இருந்தே நாங்க மீண்டு வரதுக்கு எங்களுக்கு கொஞ்ச நாள் கொஞ்சம் மாசமே ஆயிருச்சு. ஆனா அதுக்குள்ளேயே அப்பாச்சி ஷோரூம்ல இருந்து கால் பண்ணி நீங்க ரெண்டு டியூ மிஸ் பண்ணிட்டீங்க, நாங்க இப்ப Bike எடுக்கணும், உங்க வீட்டு அட்ரஸ் சொல்லுங்கன்னு ரொம்ப ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனான்ஸ்காரங்க கிட்ட எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியுமே அவங்க வண்டி ஒன்று எங்களுக்கு ரெக்கவர் பண்ணி கொடுங்க, அப்படி இல்லைன்னா மீதி டியூவை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வண்டி எடுத்து கொடுக்கறதுல என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, வண்டியோட ஒரிஜினல் ஆர்சி புக்கும் வண்டி ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆன அவங்களோட ஒரிஜினல் லைசன்ஸும் இருந்தால் தான் வண்டி ரெக்கவர் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, எங்களுக்கு ஆர்சி கொரியர்லேயே வந்துருச்சுங்க. ஆனால் அது ஒரிஜினல்னு எங்களுக்கு தெரியாது. சரி ஃபைனான்ஸ்ல இல்லை ஷோரூம்ல இது காப்பி வச்சிருப்பாங்க, ஒரிஜினல் இது வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு தம்பியும் வந்து ஜொமேட்டோ ஸ்விக்கி எல்லாம் ஓட்டிட்டு இருந்தான். சரி அதனால இது பத்திரமா வச்சுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொடுத்துருந்தோம். அவனும் ஆக்சிடென்ட் இப்போ ஆர்சியும் மிஸ் ஆயிடுச்சு. லைசன்ஸும் அப்ளை பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தான், லைசன்ஸும் அப்ளை பண்ணலையாட்டிருக்கு. இப்போ வண்டி ரெக்கவர் பண்றதுக்கு ரெண்டு ஒரிஜினல் இருந்தால் தான் எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா என்னங்க சார் பண்ணலான்னு கேட்டதுக்கு ஃபைன் கட்டுற மாதிரி வரும்ப்பா அப்படின்னாங்க. எவ்வளோன்னு கேட்டோம், பன்னெண்டாயிரம் ரூபா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் கொஞ்ச நாள்ல வந்து அந்த அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு மறுபடியும் போயிருந்தோம். போயிட்டு இப்போ வரைக்குமே ஆறு மாசம் ஆச்சு. நாங்கள் போயிட்டு அலைஞ்சிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் டு சேலம்னு அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கோம் டெய்லியும். ஆனால் எந்த ஸ்டெப்புமே இப்போ வரைக்கும் ஆரம்பிக்கவே இல்லை. ஆர்டி ஆஃபீஸ்க்கு, கோர்ட்டு இது எல்லாமே ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் வண்டியை ரெக்கவர் பண்ண முடியும். நான் இப்போ வரைக்கும் ஸ்டார்ட்டே பண்ணலை.
இதுலயும் என்ன பிரச்சனைனா, இந்த ஆறு மாசமா புதுசு புதுசா அப்பாச்சி ஷோரூம்ல இருந்து ஒவ்வொரு சாரா வராங்க. நீங்க வந்து என்னாச்சு, நீங்க வந்து லோன் கட்டாம இருக்கீங்க, என்னாச்சு என்னாச்சு, நாங்க எல்லா விஷயங்களையும் ஒவ்வொருத்தர்கிட்டயும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு நாள் நைட்டு தூங்கும் போது ஐயோ நாளைக்கு யாரு புதுசா வர போறாங்களோ, திரும்பவும் அவங்க கிட்ட சொல்லணுமே சொல்லணுமேன்ட்டு ரொம்ப ப்ரெஷர், நிம்மதியான தூக்கம் கூட இல்லைங்க.
கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் பதினஞ்சு இருபது பேர் மேலே வந்துட்டாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே ஒன்னே திருப்பி திருப்பி சொல்லி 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 ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சுங்க. தயவு செய்து உங்க பேர்ல எந்த ஆவணங்களும் எந்த வண்டிகளும் உங்க க சாட்சி கையெழுத்தாகட்டும் எதுவுமே உங்க பேர்ல எதுவும் பண்ணி கொடுத்துடாதீங்க. ஏன்னா எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம். அதனாலதான் சொல்றோம்.
பைக்ல போகும்போது கொஞ்சம் ஸ்லோவா போங்க. நம்ம ஒரு நிமிஷம் லேட்டா போறதுனால எதுவுமே மாறிட போறது இல்ல. அதுவே நம்ம வந்து கொஞ்சம் வேகமா போகும்போது அந்த ஒரு நிமிஷத்தினால நம்ம தலையெழுத்தே கூட நம்ம வாழ்க்கையே கூட மாறி போயிடலாம். எங்க வீட்டுக்காருக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆக்சிடென்ட் ஆகி அதுல சொந்த வீடை வித்து நகை நட்டை வித்து அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதெல்லாம் உங்களுக்கு நான் தனியா ஒரு வீடியோவா சொல்றேன். இப்ப
வாழ்க்கையே தலைகீழா மாறிடுச்சுங்க. அதனால Slow drive, wear helmet. Helmet அணிஞ்சு மெதுவாகவே பொறுமையாகவே வண்டி ஓட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளால நம்ம குடும்பமும் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுவோம். இதுக்கப்புறமா எங்கள் சேனலில் கரெக்டாக வீடியோ வருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்க. பாய்.